முதல்ல ஃபஸ்ட் கிடையவே கிடையாது. மூணு மூணு நம்பர்.
ஏய் சிவா எங்கண்ணா? உன் கூட சிவா வந்தான்ல.
போட்டு தரேன்னு இருக்காங்க. டெய்லி குப்பை அள்ளுறவங்க இல்லை.
நேற்று இதெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் முடிக்கிறதுக்கே லேட் ஆகி போச்சு.
சுவிட்ச் போட்டிருக்கா?
யார் இருக்கிறா? குப்பையை வேற வேற ஒரு பையன் ஒரு பையனை எடுப்பு அனுப்பிவிடு. ஏ ஃபுல்லா ரெண்டு மூணு தண்ணி ஊத்துனா குப்பை இறங்கிக்கும்டா. ஒரு ஒன்றும் மேல வரைக்கும் போடுறா. அரவிந்து, குப்பை வந்து மூணு பக்கெட் போடணும்டா. புள்ள மேல நிறைய வரைக்கும் தண்ணி ஊத்தணும், இறங்கிக்கும். சரி போ, அந்த பிள்ளைகிட்ட மிரட்டு. தோத்து முத்து நல்லா.
ஓகே விட விஷயம். பப்ளு.
ஏய் இங்க கவனிங்கடா டேய்.
ஏய் all of you listen please. ஏய் லிசன் ப்ளீஸ்.
இப்போ நம்ம வந்து மரம், இந்த மரம் பார்த்தீங்கன்னா இந்த தாய் மண் உடையாத அளவுக்கு நம்ம வைக்கணும். இது உடைஞ்சதுன்னா திருப்பி மண் வராது, மரமே வராது இங்கே. இதை வந்து எப்படி சொன்னால், இந்த பக்கம் இப்போ தம்பி கையில் வச்சிருக்காரு இல்லையா, இப்போ நாங்கள் ரெண்டு ரெண்டு நைஃப் கொடுப்போம். ஒரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நைஃபை வந்து இப்படி யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணிட்டோம்னா வாழைப்பழம் தோல் உரிக்கிற மாதிரி உரிச்சிட வேண்டியது தான். இப்படி பிடிச்சிட்டு இழுத்தீங்கன்னா அதனால அந்த மண் உடையாமல் பார்த்துக்கணும். அந்த மண்ணை இப்படி பிடிச்சிட்டு தான் பண்ணணும், சரியா? அப்படியே அப்படியே எடுத்துட்டு வைக்கணும். மண் எந்த காரணம் கூட இந்த தாய் மண்ணு உடையக்கூடாது. அதே மாதிரி சின்ன பேக்கெட், சின்ன பேக்கெட் இருக்குல்ல, இந்த சின்ன பேக்கெட் பார்த்தீங்கன்னா
ஓ, இதுக்கு வேற டெக்னிக்கா?
இந்த காது இருக்குது, இந்த காதை பிடிச்சிட்டு
ஓ, அவ்வளோதானா?
ரீயூஸ் பண்ணிக்கலாம், சரியா?
சரி சார், நீ வாங்க. எந்தெந்த கண்ணு எந்தெந்த இடத்துல வைக்கணும்?
இரு தம்பி,
ஏய் தம்பி, இங்க பாரு.
கட் பண்ணிக்குவா தம்பி, கட் பண்ணிக்க.
இல்ல இல்ல தம்பி, எந்தெந்த பேனர்?
சிக்கன் எடுத்து கொடுவா.
அண்ணா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செடி வந்து எங்க எங்க என்னென்ன குளிக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் லாஸ்ட்ல சுத்தி.
இரு வரேன், ஒரு நிமிஷம். அப்பா தம்பி, செடி வச்சிருக்கோம், கொஞ்சம் இந்த சைடு வாங்க. வாங்க ஐயா, வாங்க. செடி வச்சு
அண்ணா
அது ஒரு போட்டோ.
அண்ணா சும்மா சைடுல இருங்க.
ஒரு ஒன் பை ஒன் வாங்க.
ஓ இல்ல இல்ல, இங்க வா, இங்க வா. இல்ல இல்ல சார், இங்க வா, இங்க வா. ஏய் வாடா, இங்க வா. ஃபர்ஸ்ட் நீ வை. ஏய் பேனர் புறா, ஒருத்தன் பையன் பேனர் பின்னாடி வாடா, இத குடுத்துறோம். ஏய் ஏய் இந்தடா சாவி இதுல எடுத்துக்கறேன். அவர் அமீர கொடு. ஏய் பேனர் புடுறா, இங்க பின்னாடியே வாடா. ஏய் பேனர், ஏய் பேனர் புடுறா. ஏய் சரவணா
கீழே பிடிச்சி பயப்படாத,
நீ வீட்டு எடுக்கிறியா?
சார். ஆ எல்லாரும் வைக்கணும், ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு. ஏய் பேனர், ஏய் இருடா, பேனர் புடுறா.
கீழே கீழே பிடிச்சிக்கோ, மண்ணை உடையக்கூடாது.
இரா இரா தம்பி. ஏய் தம்பி இரா.
சார்
ஐயோ எங்க சார் பேனர் புடுறா, பேனருங்கடா.
பேனர் பேனர் ஹலோ ஹலோ
வர புடுறா. சரவணா ரெண்டு பேரும் பர்மனண்டா பேனர் புடுறா. இருடா வர்றேன்.
வாங்க ஆமா,
சார். ஏய் தம்பி, ஏய் வேலூர் இங்க வாடா, பேனர் புடுறா.
சரவண ஹைட் பண்றான்.
புடி புடி புடி. வேலூரா பேனர் புடுறா.
ஏய் அது செடி கீழே வை, செடி கீழே வை, வை கீழே
செடி கிளம்பி இங்க வேணா இங்கே வச்சிடறேன், அங்க வேணா ஓரமா, அங்க ஓரமா வைப்பா, அங்க ஓரமா வைப்பா.
வா, ரெண்டு ஸ்டூடெண்ட் சேர்ந்து படிங்கப்பா.
போடா.
ஏய்
இப்போ தம்பி கொஞ்சம் லாங் போயிடுங்க, ஃபோட்டோ எடுக்கலாம், கொஞ்சம் லாங் போயிடுங்க.
இது ஓரமா வை.
ஆமா,
ஏய், நடுவில் யாரும் நிற்காதீங்க.
ஏய் குடிடா வாடா.
ஸ்டூடெண்ட் லாங் கேர்ள்ஸ் ஒரு பக்கம் வந்துருங்க, பாய்ஸ் ஒரு பக்கம் வாங்க.
வை பரவாயில்லடா தம்பி. பின்னா ஏ அடியில புடுறா பேனரா.
சார் நீங்கள் அந்த சைடு வந்துருங்க.
ஏய் போடா மெண்டல்.
கேர்ள்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் வந்துருங்க, பாய்ஸ் ஒரு பக்கம் நில்லுங்க.
அப்படியே அப்படியே வைப்பா, அப்படியே இருப்பா, அப்படியே வைப்பா.
அப்படியே சொல்லி வந்துருங்க.
இப்ப மடிப்பா பேனர்.
அந்த பேனர் பிடிப்பா, பாய்ஸ் ஸ்டூடெண்ட்ல பிடிக்காதீங்க.
ஏய் இன்னொரு ஆள் பேனர் புடுறா. ஏய் அங்க வச்சுட்டு வாடா தம்பி.
தம்பி
புடிடா அப்படியே மடிடா.
இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட் படிக்கிறீங்க, ஒரு பேனர்
பேக்.
அடி அடியில மடிப்பா, அடியில மடிக்கு புடி.
பிடிச்சிக்கோ. அடி நான் பிடிமா.
இப்ப அடியில மடிப்பு, அடியில வா, அவ்வளவுதான்ப்பா. இழுத்து புடுறா, இழுத்து புடுறா, இழுத்து புடி.
வரும் மாப்பிள்ள,
இன்னும் கொஞ்சம் மடக்கு, இழுத்து புடி.
வரும் மாப்பிள்ள, வரும் மாப்பிள்ள.
இன்னும் கொஞ்சம் அடியில மடக்கு.
கீழே விடுறா, கீழே விடுறா.
ஆ இப்போ இப்போ வரிப்பா.
எல்லாரும் வருங்க, வருங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து
வீடியோ டேய் நல்ல பசங்க, அது நல்ல பொண்ணு.
நோரா நோரா நோரா.
அது பையன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபர்ஸ்ட் கண்ணு பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் கண்ணு சேர்ந்து வை, ரெண்டு பேரும் சேர்ந்து வை.
இந்த சைடு வந்துரு ஐயா. ஐயா நீங்க உள்ள உள்ள வந்துருங்க.
சார் சார் பின்னாடி இடிக்கிறீங்க
நல்லா சென்டரா வை, சென்டரா வை, சென்டரா வை.
சார் எல்லாம் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க, இந்த சைடு வந்துருங்க.
வெரி குட், சென்டரா வை.
சார், பின்னாடி சண்டை போடுங்க.
உட்காந்துருக்கா உட்காந்துருக்கா தம்பி உட்காந்துருக்கா.
ஒரு போட்டோ ஒரு கிளிக்
ஏம்பா யாரும் ஃப்ரண்ட்ல நிக்காதீங்க, ஃப்ரண்ட்ல பேக்ல வாங்க, பேக்ல வாங்க ப்ளீஸ். எல்லாம் செடி வச்சிருக்கலாம் பேக்ல வந்துரு ப்ளீஸ்.
வா வா வா
ஸ்டூடெண்ட் எல்லாம் கோஆப்ரேட் பண்ணுங்க, கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க வாங்க. யாரும் பின்னாடி நிக்க கூடாது. ஸ்டூடெண்ட் எல்லாமே வந்து முன்னாடி தான் இருக்கணும்.
வாய்ப்பா, ரெண்டு ரெண்டு பேரா வைப்பா. Very good very good very good. Thank you. தண்ணி மண்ணு மண்ணு தள்ளுப்பா, மண்ணு தள்ளு, இந்த மண்ணு
மண்ணு மண்ணு போடு.
ஏ
தள்ளு.
கிளாப் கிளாப் பண்ணு.
ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துட்டு வா,
டேய் டேய் ஏய் நீ ஃபுல்லா வீடியோ எடுடா.
தண்ணி எடுத்துட்டு வா, பக்கெட் தண்ணி எடுத்துட்டு வா.
ஒருத்தர் தண்ணி ஊத்திடுவாப்பா. ஏய் கார்த்தி, தண்ணி ஊத்திடுவாடா, பாட பரதேசி.
அதான் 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 போறோம் போறோம்.
அப்படியே ஒரு சைடு உடச்சு விடு. வைக்கிற கண்ணு ஜம்முன்னு வரணும். இந்த மண்ணு தள்ளுப்பா. ஏ ஒருத்தன் ஒருத்தன் மம்முட்டி எடுத்து மண்ணு தள்ள மாட்டான்.
அதில் வீடியோவில் ஃபோட்டோ வரும், எடுப்பேன்.
நீ தான் முடிவு பண்ண, யார் ரெண்டு பேரும்
ஏன் எடுத்து தான் இருக்கேன்.
ஆ சரி ஓகே.
வைக்கிறதுன்னு நீ தான் முடிவு பண்ணும்.
ஒரு ஒரு இதுக்கு மட்டும் குரூப்புக்கு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுப்போம்.
மண்ணை தள்ளு,
ம்.
நான் எடுத்து வரேன், எடுத்து வரேன்.
மம்முட்டி ஒன்று எடுத்து வா. தினேஷ் போறான். மண்ணை தள்ளு.
ஏ ஒரு டீம் தண்ணிக்கு போ.
அப்படி இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை, ரெண்டு பேரும்
கார்த்தி உன் கூட இன்னும் நாலு பேர் சேர்த்துக்க, வேற தண்ணிக்கு மட்டும்.
ஏ கார்த்தி வாடா டேய்.
வாடா.
மண்ணை தள்ளு.
ஏன் அந்த ப்ளூ கலர் பக்கெட் வாங்கடா.
அடுத்து யாரா?
தண்ணி தான் இருக்கு, ஊத்துங்க. ரொம்ப அப்படியே பிரசன்டர் தெரியணும் உங்களுக்கு.
அடுத்தது யாருண்ணே? ஆ தள்ளு. ஆ இப்படி தான்டா, வெரி குட் சார். தள்ளிக்கோங்க சார். ஆ இப்படி தானே. ஒரு
இல்லைப்பா
தண்ணி அது உள்ள ஊத்துறானா கால ஊத்துறான்.
நான் உள்ள போயிடுறேன். அப்படியே அந்த
விடு விடு விடா வண்டி. ஆ இப்படி தான்டா, அவன் கரெக்டாக தள்ளுறான்டா. ஏய் இந்த பையன் எல்லாத்துக்கும் வந்துடுறான் தம்பி. அடுத்த ரெண்டு பேர் யாரு? Very good,
தம்பி அப்படியே ஒரே நிமிஷம் இங்கே பாருங்க. மரத்தை நட்டுட்டு உடனே என்ன பண்ணால் கூட இப்படி மறிக்கணும். சுற்றி மறிச்சா தான் வந்து ஃபுல்லாக உள்ள சீட்டிங் ஆகும். அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒரு மரத்துக்கு ரெண்டு குடம் விடணும் தண்ணி.
thank you. ரெண்டு குடம். ஆ பார்த்து பாரு, ரெண்டு பிளாஸ்டிக் குடம் கொண்டு மாட்டா.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ரெண்டு பிளாஸ்டிக் குடம் தண்ணி விடணும். ஃபர்ஸ்ட் டைமு டெய்லி ஒரு ஒரு குடம்
எப்போ எப்போ உங்க பா காணா?
தண்ணிக்கு ஒரு டீம் போயிருச்சு.
எங்க ஒரு குடம் ஊத்துறானா ஒரு மக்கு ஊத்துறான்.
தம்பி. இப்படி வாங்க, வீடு
சரி, இப்போதைக்கு ஒரு மகாசம் இருக்கு.
ஏய் அடுத்து ஆ இது ஆ இது மாதிரி எடுத்துருவாப்பா. ஆ இந்த மாதிரி. ஏய் இது மாதிரி ரெண்டு ரெண்டு ஊத்துறான்.
கை வச்சு
Very good very good, thank you.
ஊற்று ஊற்று, நல்லா தாராளமாக ஊற்று.
ஊத்துற சாமி, நீ வைக்கிறது நல்லா வளரணுமே சாமி. ஏன்னா கஷ்டப்பட்டு உழைச்சி யாரா பேனர் விட்டது?
வேணாம் வேணாம் வேணாம்.
பேனர் கோயில கோயில மாதிரி வச்சுக்கிட்டு கொய்யால என்ன விட்டு இலவு பண்றது?
சரண விட்டா
கீழே ஓபன் ஆயிடுச்சு. அப்ப அது போட்டது வந்து ஓகேயா?
கீழே ஓப்பன் ஆகதான் செய்யும், நீ தான் பிடிக்கணும்.
அது என்ன பண்ணிக்கணும்?
ஓகே சார், அடுத்த
ஆ thank you.
Clap தட்டுங்க வைக்கும்போது.
என்ன சார்
யாரும் இல்லையா?
கிளாப்லாம் வேணாம்டா.
என்ன சார்,
ஆ மன மன ஸ்ட்ரைட்டா விடா, சரி கண்ணுக்கு ஸ்ட்ரைட்டா விடா.
நல்லா கன்று சைட்டா எருவை நல்லா எடுத்துட்டு அதுக்குள்ள வச்சுட்டு பண்றான்.
ஆ ஆ இந்தப்பா
ஆ
அங்க போய் போடுறாங்க.
இந்தியா
இல்ல இல்ல யாரும் இல்ல, வேணாம்.
பாய்ஸ் அப்படியே என்ன சார் கிளாப் பண்ணுங்க.
ஏய்
இது தவிர்க்கலாம். அங்க போய் போடுங்க.
அப்படியே சென்டர் வச்சிரோமா? பரவாயில்ல. சென்டர் ஒண்டி வச்சு. அதுக்கப்புறம் வச்சு நம்ம கடைசியா வச்சிடலாம். ஆமா கடைசியா வச்சிரும்.
ஏஷ் உன் பேர் என்ன? ராமகிருஷ்ணன், நீ அங்க என்ன பண்ற?
மீரா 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 நல்லா மீரா.
மீதி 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 என்னடா மீதி?
செருப்பு செருப்பு கழட்டிருக்கோம்.
ஏய், ஒரு இது பாத்தி மாதிரி, ஒரு பாத்தி மாதிரி கட்டுறா, பாத்தி மாதிரி கட்டுறா.
ஏதோ ஒரு காலில் போட்டு மிதிக்கிறாங்க.
நான் போறோம்டா. தண்ணி ஊத்தா இந்த மாதிரி ஒரு பக்கெட், ஒரு பக்கெட் ஃபுல்லா.
அப்படி அப்படி கட்டாத, அது உள்ள இருந்து எடுத்து கட்டாத. உட்காந்து உட்காந்து உட்காந்து
கை கழுவ கூடாது. போங்க போங்க.
இப்போ இந்த மண்ணை தலை எருவு தலை எரு எருவு தலை எருவு தலை முதல் போடுங்க. எருவு பேக் பண்ணு.
ஏய் வந்து அப்படியே செடி வைங்கடா எல்லாம்.
இப்போ மண்ணு போடு, மண்ணு தள்ளு, மண்ணை போடு.
போடு ராஜா, எப்படியா போட்டா எடுத்தியாப்பா?
இங்கே பாரு, இந்த மண்ணு தலை அப்படியே நின்று இப்படி நின்று இந்த பக்கம்
தம்பியா
அப்படியே போஸ் ப்ரோ. டேய்
தள்ளு, அந்த போட்ட மாதிரிக்காத.
நீ நீ கொஞ்சம் போட்டா போடு.
டேய், அப்படியே போற, அதை வச்சிடும்.
ஆ சரி, வா, நீ செடி நடுறியா? செடி நடு வா.
போ போடா, செடி நட்டுறப்ப.
ரெண்டு போட்டோ எடுத்துக்காத.
எடுத்து எடுத்து.
கவரை பிரி, கவரை பிரி, அப்படி கையில் பிய.
எப்படி இவனே ஏட்ரா தம்பி, ஏட்ரா தம்பி போட்டோ எடுத்துப்பான்.
வாங்கிக்கா. வைக்கிறேன். கேப் கேப் வைக்க கூடாது, மூஞ்சி தெரியாது. ம்
சார் உயரமாக தான் வைக்கணும், கட் பண்ணக்கூடாது.
அப்படியா? இல்லை சார், ரொம்ப இதா இருக்க.
ஆ மரம் வளர்ந்துடும்.
தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் பண்ண நடு.
ரெண்டு பேரும் பிடிச்சி போட்டுடுறா கண்ணா. ஆ எரு எரு முதல்ல பார்த்து பேக் பண்ணு. ம் அதுக்கப்புறம் மண் கட்டு.
ஆ வைப்பா வைப்பா, அந்த ஓரத்தை கிளியர். ஆ கிளியர் பண்ணிட்டு வை. ஆ கழிச்சு வை. உன் திறமையை காட்டு. ஆ எடுத்து வைப்பா, எடுத்து வைப்பா.
ஒரே சைடில் தள்ளினா இதுவும் இல்லை. வேற இந்த தம்பி ஏறான். இந்த தம்பி
சரவணா என்ன பண்ற?
சின்சியராக ஒர்க் பண்ணுறான் சரவணன். இந்த இது இது கட்டு, கயிறு கட்டு,
இங்க ஒரு செடி இருக்கு, இங்க ஒரு செடி இருக்கு.
கயிறு கட்டினா தான்.
நடுங்க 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 நடுங்க.
போதுமா எடுப்பேன் சொல்லிட்டு வர
தண்ணி இருந்தால் ஊற்றுமா? அதில் இருக்கா? காலி ஆயிடுச்சா?
என்ன ஸ்டெப்பு போட்டுக்கிறீங்க?
தம்பி அந்த தண்ணி இருக்குப்பா, ஊற்ற சொல்லு.
உள்ள வர சொல்ல, ஒரு மண்ணில் வர சொல்ல.
ஊத்துவானா?
ஆ
லைட்டா லைட்டா உங்க கையால ஊத்தணுமா? வச்சா உங்க கையால.
வச்சவங்க எல்லாம் ஊத்துங்க.
இந்த பக்கம் வரணும்டா.
ஏய் அந்த இது போடுங்கண்ணா, அந்த இது போடு, வட்டம் போடுங்க.
ஆ அவ்வளவுதான். ஓகே ஓகே வட்டம்
ஆ
வட்டம் போட சொன்னாங்க, உள்ள போட சொன்னாங்க.
போகலாம்.
யார் யார் வரீங்களோ வாங்க, அவ்வளோதான்.
இங்கே பாருங்கள், மூணு பேரும் இங்கே பாருங்கள். செடியை பிடிச்சிங்க.
மண்ணு போடுங்க.
எல்லாத்துக்கும் தண்ணி எடுத்துட்டாங்களாம் செக் பண்ணிக்கம்மா.